அந்த vijay சாரோட கட்சி கொடி வந்து ஃபிளாக் எடுத்து வந்திருக்காங்க.
ஆமா
மாநாடுக்கு இன்னும் தேதி இல்லை.
ஆமா, அதுக்கு கேக்குறீங்க?
அரசியல் இது பொலிட்டிக்கல் சூழ்ச்சி ஏதாவது இருக்குமான்னு கேக்குறாங்க.
அப்படிலாம் பண்ண முடியாது. யாருடைய வளர்ச்சியை யாரும் தடுத்துட முடியாது. எனக்கு அதுலலாம் நம்பிக்கை இல்லை. நீங்கள் வந்து மாநாட்டிற்கு வந்து மதுரையில் இடம் கொடுக்கல, திருச்சியில் இடம் கொடுக்கல அப்படின்னு சொல்லுவதெல்லாம் நம்ம ஏற்க வேண்டிய அவசியம் இல்லை. சேலத்தில் கிடைக்கிது அப்படின்னா அங்கே இடம் கொடுத்துருக்காங்கன்னு தானே அர்த்தம். அப்போ அதனால் அதையெல்லாம் நம்ம இது பண்ணல. அரசியல் களத்தில் யார் வருவதையும் யாரும் தடுக்க முடியாது. அது காலத்தின் கட்டாயம்தான். அது அதில் வெற்றி அடைகிறது என்பது அவர்களுடைய கொள்கையும் அவர்கள் அந்த கட்சியை வழிநடத்துகிற விதமும் தானே தவிர இது எல்லாமே எந்த சூழ்ச்சியும் பண்ண முடியாதுன்னு நான் நினைக்கிறேன்.
நான் கொடியை பற்றி நிறைய கான்ட்ரவர்சி இருக்குண்ணா.
அந்த மக்களோட யானை
அவர் கொடியை பற்றி அந்த விளக்கமாக சொல்ல vijay அவர்கள். ஆனால் அது ஆப்பிரிக்கா யானை, அந்த பூ வந்து எந்த பூ இல்லை அப்படி இப்படின்னு அந்த ஸ்பெயின் கலர் கொடி அப்படின்றாங்க. அதில் பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இதெல்லாம் தெரியல, அது ஒரு கொடி, அவ்வளோதான். அதுக்குள்ளே போய்கிட்டு அதை டீகோட் பண்ண வேண்டிய
அவர் அன்றைக்கே விளக்கம் சொல்லியிருந்தா இவ்வளோ கான்ட்ரவர்சி வந்திருக்க தேவையில்லை.
நான் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காருல்ல, ஏதோ மாநாட்டில் ஏதோ சொல்கிறேன்னு சொல்லியிருக்காருல்ல.
சொல்லியிருக்காரு.
அப்போ சொல்லும்போது கேட்டுக்கிற வேண்டியதான். அது ஆப்பிரிக்கா யானையா ஒருவேளை இங்கே இறக்குமதி செய்யப்பட்ட யானையான்னு கூட நம்ம பார்த்துக்கலாம். அதுலலாம் அவ்வளவு இல்லை. ஒரு கொடி என்னவா இருந்ததா என்ன, ஒரு கொடியினால வந்து நம்ம வாழ்க்கை தரமும் மாறப்போகிறது கிடையாது. அது ஒரு அடையாளம், ஒரு கட்சியினுடைய அடையாளம். அதனால அதில் என்ன வேணாலும் இருக்கலாம். யானை இருந்திருக்கலாம், சிங்கம் இருந்திருக்கலாம், புலி இருந்திருக்கலாம். அவங்க அவ்வளோ டீகோட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அது ஒன்றும் திரைப்பட போஸ்டர் கிடையாது அதை டீகோட் பண்ணி சொல்றதுக்கு. அது ஒரு கொடி, அதுக்குள்ள 1000 அர்த்தங்கள் இருக்கும். அர்த்தம் இருக்கிறவங்க எடுத்துக்கோங்க, அது இல்லைன்னா ஒரு அடையாளமா எடுத்துக்கோங்க, அவ்வளோதான்.
ஓகே.
சார், இப்போ உள்ள டேரக்டர்ஸ் எல்லாம் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க ஊர் சார்ந்த மக்களை வச்சு படம் எடுக்கிறாங்க. இப்போ கூத்துப்பட்டறையிலையோ அவங்களாம் வச்சு படம் எடுக்க மாட்டேன்றாங்க. அது எந்த மாதிரி சினிமா நகர்த்துது சார்?
இதெல்லாம் கிடையாது. எடுக்க மாட்டேன்றாங்கன்னு யார் சொன்னா?
இப்போ வாழை படமாக இருக்கட்டும், கொட்டுக்காளியாக இருக்கட்டும், அவங்க ஊர் சார்ந்த படம் மக்களாக தான் இருக்கிறாங்க.
கூத்துப்பட்டு
இப்போ கூத்துப்பட்டறையில் இருக்கிறவங்களோ இல்லை ஆக்டர்ஸோ அந்த படத்துக்குள்ள வர வைக்கல.
அப்படிலாம் இல்லை. எனக்கு தெரிஞ்சு பசுபதி சார் கூத்துப்பட்டு ஆர்டிஸ்ட் தானே, இப்பவும் கூத்துப்பட்டு நடிச்சுட்டு தானே இருக்காரு. அதெல்லாம் நடிச்சுட்டு தான் இருக்காங்க நிறைய பேர்.
அந்த மாதிரி இயக்குனரை மட்டும் ஜாதி ரீதியா டார்கெட் பண்ணியே ஏகப்பட்ட பப்ளிக் ஒப்பீனியன் வந்து அப்படியே இருக்குது சார். இதை பத்தி என்ன நினைக்கிறேன்?
பப்ளிக் ஒப்பீனியனாக இருக்காது, எதிர் சாதியினராக இருப்பாங்க. அதை போய் பப்ளிக்னு நீங்கள் பொதுமைப்படுத்தாதீங்க. நீங்கள்
ஓகே.
சார், Ameer அவர்கள் ஃபார்முலா ரேசிங் பத்தி விமர்சிச்சு பேச வேண்டிய
அதெல்லாம் கடந்தாச்சு பார்த்தீங்களா? நான் விமர்சனமா பண்ணேன் நான்.
ஃபார்முலா ரேசிங் நடத்த முடியுது, ரோடு போட முடியலையேன்னு ஒரு அது விமர்சனம் தானே.
அதாவது தெளிவாக சொல்கிறேன், மீண்டும் சொல்கிறேன், தமிழ்நாட்டில் ஃபார்முலா ரேஸ் கார் பந்தயம் வந்து தமிழகத்திற்கு எப்படி பெருமை சேர்க்கிறதோ அதுக்கு சாலை வசதிகளை வந்து நீங்கள் செப்பனிட்டு சாலைகளை மறுசீரமைப்பு செய்கிறீங்களோ அந்த சந்தோஷம் என்னை வந்து சேருகிற அதே நேரத்தில் வெள்ளக்கெவி போன்ற மலை கிராமங்களுக்கும் சாலை வசதி செஞ்சு தர வேண்டியது அவசியமாகிறதுன்னு தான் கேட்குறேன். அப்படிதான் சொல்றேன்.
சரி, இப்போ மலையாள திரையுலகில் வந்து ஒரு அமைப்பு வந்து பெண்களுக்கு வந்து நடிகைகள் பிரச்சனையா இருக்கு, பாலியல் தொல்லைகள் அதிகமா இருக்கு அப்படின்னு அவங்களுக்காக ஒரு அமைப்பு கொண்டு வந்தாங்க.
உங்க மொபைல் முன்னாடி கொஞ்சம்
இப்ப நிறைய பேர் வந்து புகார் அளிக்க முன் வந்திருக்காங்க. பட் இன்னும் தமிழ் சினிமால அப்படி அவங்க பாதுகாப்போம், உங்களுக்காக உரிமைக்காக போராடுவோம்னு ஒரு அமைப்பு இல்லாததுதான் இப்போ வந்து காரணமா?
பெண்கள் மீது பாலியல் வன்முறை உலகம் பூரா இருக்கு.
ஃபோனை தானே முன்னாடி.
திரைத்துறையில மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் இருக்கு. மருத்துவமனைக்கு போனீங்கன்னா இருக்கு, எல்லா தொழிலும் இருக்கு, ஐடி கம்பெனியில் இருக்கு. இல்லாத இடம்னு ஒன்று கிடையவே கிடையாது. அதை நம்ம கொச்சையாக நம்ம சொன்னால், நாங்கள் காலேஜ் படிக்கும்போது கொச்சையாக பேசுவோம். அது மாதிரியான விஷயங்கள் வந்து நம்ம இப்போ சொல்லிட முடியாது. ஏன்னா இதை கொல்கத்தாவில் அரசு மருத்துவமனையில் இருந்தது திரைத்துறையாது இல்லை. அதனால் பெண்கள் மீது பாலியல் வன்கொடுமைன்றது நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. அதை பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் அச்சமாக இருக்குது, பயமாக இருக்குது. அந்த மனோநிலை ஆண்களிடத்து மாறணும். ஆண்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை பார்க்கும் பொழுது தன்னுடைய தாய் போல, சகோதரி போல, அக்கா போல, தங்கச்சி போல நினைக்கிற மனப்பான்மை வேணும். அதை ஒரு போகப் பொருளாக பார்க்கறதை ஏற்கவே முடியாது. அது ரொம்ப ஆபத்தானது. அதிலும் சிறுமிகளுக்கு நடக்கிறதெல்லாம் இருக்கு இல்லையா? சமீபத்தில் நடந்த ஒரு சிறுமியுடைய பாலியல் கொடுமை இருக்கு இல்லையா? அதெல்லாம் ரொம்ப ஏற்கவே முடியாது. தண்டனை கடுமையாக்கப்படும். இந்த ஒரு விஷயத்துல தான் நம்ம அடிக்கடி சொல்லுவோம், வளைகுடா நாடுகளைப் போல அரபு நாடுகளைப் போல சட்டங்களை கடுமையாக்குங்கன்னு சொல்கிறோம். மரண தண்டனை தான் இதற்கான சரியான தீர்வு. இங்கே உடனே சமூக ஆர்வலர்கள் வருவாங்க, மனிதநேய காவலர்கள்லாம் வருவாங்க, வந்து நின்றுக்கிட்டு அதெல்லாம் வந்து மரண தண்டனை தூக்கு தண்டனை ரத்து செய்யுங்கம்பாங்க. இந்த மாதிரியான குற்றங்களுக்கு பின்ன என்ன தண்டனை கொடுக்க முடியும் சொல்லுங்க நீங்கள்? இதை எப்படி அவங்களை அப்போது நான் ஏன் சொல்கிறேன்னா, இப்போ சமீபத்தில் வந்து ஒரு ரவுடி சுட்டுக் கொலை என்கவுண்டர் பண்ணுறாங்க, கட்டுப்படுத்தப்படுறதாக சொல்கிறாங்க. ஆனால் சுட்டு கொல்லப்பட்டதற்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வேற வேற ஊர்களில் கொலை நடக்கும். அப்படின்னா அவங்களுக்கு அந்த பயமே வரலைன்னு தானே அர்த்தம். அப்போது கொல்கத்தா சம்பவத்தை பார்த்ததற்கு பின்னாடியும் அது குறித்து பேசப்படுகிறது. ஒரு மாநிலத்தின் முதல்வரே அதில் வந்து நேரடியாக தலையிடுறாருன்னு சொன்னதுக்கு பின்னாடியும் அந்த செய்தியை ஊடகங்களில் பார்த்துக்கிட்டே இன்னொரு இடத்துல ஒருத்தன் அரங்கேற்றுறான்னா அவன் மனநோயாளி இல்லையா? அப்போ அவனெல்லாம் எப்படி விட்டு வைக்கிறதுன்ற கடுமையான தண்டனை தான் இதற்கான தீர்வு.
என்ன சரி, இந்த கொட்டுக்காளி படத்தை பற்றி பேசியிருந்தேன். நான் கொட்டுக்காளி படத்தை பற்றி பேசியிருந்தேன்னா, ஆனால் அது போடாத இயக்குநர்களே இல்லை. ஆனால் மக்கள் வந்து திட்டுறாங்க தேட்டரில். அப்போது இயக்குநர்கள் மட்டும் நான் தனியாக ஏதாவது ஒரு சென்ஸ் இருக்குது அந்த படம் பார்க்குறதுல?
திரைப்படம் என்பது இங்கே பாருங்களேன், சமீபத்தில் வந்த 2 திரைப்படங்களையும் பெரிய அளவில் வந்து ப்ரொமோஷன் பண்ணது இயக்குநர்கள் தான்.
ஆமாம்.
இதே இயக்குநர்கள் தான் இன்னொரு படத்துக்கும் ப்ரொமோஷன் பண்ணுறாங்க, இந்த படத்துக்கும் ப்ரொமோஷன் பண்ணுறாங்க. ஆனால் அவங்களுடைய பார்வையில் அது சரியானதாக இருக்கலாம். பணம் கொடுத்து பார்க்குறவனுடைய பார்வையில் ஒரு சினிமா எப்படி இருக்கணுன்றது ரொம்ப முக்கியமானது இல்லையா? அவன் பல வேலைகளுக்கு நடுவில், பல பிரச்சனைகள் நடுவில் ஒரு திரையரங்குக்கு வர்றான். தன்னுடைய குடும்பத்தோடு வரும் பொழுது திரையரங்கில் இருந்து அந்த படத்தை ரசிக்கக்கூடிய மனநிலை இல்லை அப்படின்றத தான் சொல்ல வரேன். படம் நல்ல படம் இல்லை, கொட்டுக்காளி சர்வதேச விருதுகளை பெற தகுதியான படம் தான். ஆனால் வெகுஜன மக்களுக்கான படமாக மாற்றுவது, அந்த காம்படிஷனில் கொண்டு போய் கொட்டுக்காளியை திணிச்சது ஏன்? திணிக்கக்கூடாது. அவ்வளோ பெரிய அது ஒரு வன்முறையாக நான் பார்க்குறேன். நான் அது வந்து அந்த இயக்குனர் இந்த படத்துக்கும் ப்ரொமோஷன் பண்ணுறாங்க. ஆனால் அவங்களுடைய பார்வையில் அது சரியானதாக இருக்கலாம். பணம் கொடுத்து பார்க்குறவனுடைய பார்வையில் ஒரு சினிமா எப்படி இருக்கணுன்றது ரொம்ப முக்கியமானது இல்லையா? அவன் பல வேலைகளுக்கு நடுவில், பல பிரச்சனைகள் நடுவில் ஒரு திரையரங்குக்கு வர்றான். தன்னுடைய குடும்பத்தோடு வரும் பொழுது திரையரங்கில் இருந்து அந்த படத்தை ரசிக்கக்கூடிய மனநிலை இல்லை அப்படின்றத தான் சொல்ல வரேன். படம் நல்ல படம் இல்லை, கொட்டுக்காளி சர்வதேச விருதுகளை பெற தகுதியான படம் தான். ஆனால் வெகுஜன மக்களுக்கான படமாக மாற்றுவது, அந்த காம்படிஷனில் கொண்டு போய் கொட்டுக்காளியை திணிச்சது ஏன்? திணிக்கக்கூடாது. அவ்வளோ பெரிய அது ஒரு வன்முறையாக நான் பார்க்குறேன். நான் அது வந்து அந்த இயக்குனருக்கு வந்து தேவையில்லாமல் ஒரு பெரிய படத்தோட போட்டி போட்டால் என்னத்துக்கு ஆகும் சொல்லுங்கள்? இப்போ நீ எப்போ சொல்கிறோம், இப்படி வச்சுக்கிறோமே, வாழையும் 5ஆம் தேதி கோட்டு ரிலீஸ் ஆயிருந்தா என்ன இருக்கும்? அது ஒரு பெரிய வன்முறை இல்லையா? அது செய்யக்கூடாதுன்னு தான் சொல்கிறேன். நன்றி.